என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். நேயர்களே, இப்போது நாம் பார்க்க போவது லெக் பீஸ் படத்தின் திரை விமர்சனம். லெக் பீஸ் படத்தில் மணிகண்டன், ரமேஷ் திலக், கருணாகரன் ஆகியோருடன் திரைக்கதை அமைத்து இயக்கியிருக்கிறார் ரமே ஸ்ரீநாத். இதில் நாலு கதாநாயகருடைய கதை ஒன்றாகி இருக்கிறது ஒரே ஒரு வட்டத்தில். மணிகண்டன், கருணாகரன், ஸ்ரீநாத், ரமேஷ் திலக் ஆகிய நாலு பேரும் வேறு வேறு தொழில் பார்க்குறாங்க. தொழில் பார்க்குறதுன்னா ஏதோ ஆஃபீஸுக்கெல்லாம் போய் வேலை பார்க்கல. கருணாகரன் கிளி ஜோசியம் பார்ப்பவர், ரமேஷ் திலக் பல குரல் கலைஞர், மிமிக்ரி கலைஞர், ஸ்ரீநாத் பேய் விரட்டும் தொழில் செய்பவர். இந்த நாலு பேருக்குமே போதிய வருமானம் இல்லை. ஏன்னா இப்போல்லாம் கம்ப்யூட்டரில் ஜோதியம் ஜோசியம் வந்துருச்சு. கிளி ஜோசியத்தை யாரும் நம்புறதில்லை, அதை எடுத்து கொண்டு கொடுக்குது, அவ்வளோதான் விஷயம். அதே மாதிரி மாந்திரீக தொழில் செய்பவர் ஸ்ரீநாத், பேயெல்லாம் இப்போ எவன் விரட்டிகிட்டு இருக்கான், போயா நீயாச்சும் ஏதாச்சுன்ட்டு விட்டுறாங்க. அதனால் இந்த நாலு பேர் என்ன பண்ணுறாங்க, அப்படியே ரோட்டில் வந்துட்டு இருக்காங்க. பார்த்தா நாலு பேர் கண்ணிலையும் ரோட்டில் கிடக்கிற ரெண்டாயிரம் ரூபா நோட்டு கிடைக்குது, தெரியுது. ரெண்டாயிரம் ரூபா நோட்டை நாலு பேரும் எடுத்துக்கிறாங்க. சரிப்பா, நாலு பேரும் நாம் ரெண்டாயிரம் ரூபா நோட்டை எடுத்துட்டோம், ரெண்டு ஆளுக்கு ஐநூறுரூவா பிரிச்சுக்கலாம் அப்படிங்கும்போது, வேண்டாப்பா முதல்ல நம்ம சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லி, சந்தோஷமாக இருக்க எங்கே போவாங்க, பாருக்கு போவாங்க. நாலு பேர் இஷ்டத்துக்கு குடிக்கிறாங்க. குடித்ததுக்கப்புறம் சிந்தனைகள் வேறு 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 மாதிரி போகுது. அதேமாதிரி நாலு பேரும் தன்னுடைய ஃப்ளாஷ்பேக்குகளை சொல்கிறாங்க. அது நாலு நாலு கதைகள். அதுக்கப்புறம் அவங்க வந்து என்னென்ன சோதனைகளை சந்தித்தாங்க, இடர்பாடுகளை சந்தித்தாங்க, எப்படி அவங்க கடைசியாக மனிதராக ஆகிறார்கள் என்பது தான் லெக் பீஸ் படத்தினுடைய மீதி கதை. லெக் பீஸுன்னு சொல்லியிருக்காங்களே, ஒருவேளை ஆட்டிறைச்சி லெக் பீஸா இல்லாட்டி சிக்கன் லெக் பீஸான்னு நம்ம நினைப்போம்ல, அது இல்லை. இது ஒரு ஆந்தாலஜி கதை. அதாவது நான்கு கதைகளை ஒரே லைனில் சேர்த்திருக்கிற ஒரு சாமர்த்தியம். சாலையில் கிடக்கிற ரெண்டாயிரம் ரூபா நோட்டு மூல குற்றமும் நகைச்சுவையும் மிங்கிள் ஆகிற நான்கு கதாநாயகருடைய கதை தான் இது. ஃப்ளாஷ்பேக் கதை ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லப்பட்டிருக்கு, அதில் எந்த சந்தேகமே இல்லை. நாலு படம் பார்த்த அனுபவம் நமக்கு ஈஸியாக வருது. நான்கு பேருக்கும் கருணாகரன், ரமேஷ் திலக், ஸ்ரீநாத் எல்லாருக்குமே எல்லாருக்கும் சமமாக முக்கியத்துவம் கொடுக்குற அளவுக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதியிருக்கிறார் பத்மநாபன். இவருக்கு நம்ம நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் என்பது இந்த கதையினுடைய அழுத்தத்தை பார்த்த பிறகு தெரிகிறது. இதில் சில மெசேஜின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காதலர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆளரவம் இல்லாத சந்து பொந்துகளுக்கு போவாங்க, இல்லாட்டி கடற்கரையில் அந்த படகுக்கு பின்னால் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு பாடத்தை ஒன்று சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் க படம் பார்க்கும்போது தெரியும். அதனால் கண்டிப்பாக படம் பாருங்கள். ஒரே கதையில் குற்றத்தை பழிவாங்கும் நண்பர்கள், அண்ணன் தங்க பாசம், ஆவிகளுடன் மனிதர்களுடைய மோதல், மறைமுகமாக குற்றங்களை தடுக்கும் காவல் அதிகாரின்னு பல இடங்கள் பல்வேறு கதையில் போகுது. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு கதையை நமக்கு சொல்லுது. அதனால் அது படம் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் செல்கிறது. அதுக்கு காரணம் பத்மநாபன் தான். மணிகண்டன் ஏற்றுக்கொண்டிருக்கிற பாத்திரம் என்னன்னா, எப்போ பார்த்தாலும் இந்த பொம்பளை மேலே பாலியல் விஷயத்தில் ரொம்ப அக்கறை காட்டுவார். அந்த கேரக்டரை உண்மையிலே அவர் வந்து நினச்சிருந்தா, டைரக்டர் ஸ்ரீநாத் நினச்சிருந்தா கொஞ்சம் ஆபாசமாகவோ படு கவர்ச்சியாக செய்திருக்கலாம். அது இல்லை, ரொம்ப டீசெண்டாக மணிகண்டன் கேரக்டரை ஸ்டடி பண்ணியிருக்காரு இயக்குனர் ஸ்ரீநாத். மணிகண்டனும் இப்போது ஏற்கனவே அவர் நடித்த படம் சக்ஸஸ் ஆனால இந்த படத்துக்கு ஓப்பனிங் இருக்குது. நல்ல கதைகளை தேர்ந்தெடுக்கு தேர்ந்தெடுத்து நடிக்கிறார் மணி மணிகண்டனுங்கிறது இந்த படத்தை பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. நான்கு கதாநாயகர்களானாலும் அந்த கதாநாயகர் ஒருவராக தனக்கு அழுத்தமுள்ள பாத்திரத்தை ஏற்று நடித்திருக்கிறார் மணிகண்டன். நான்கு நாயகர்கள் தவிர V T V Ganesh, Ravi Mariya, Mime Gopi, நான் கடவுள் ராஜேந்திரன், ஜான் விஜய், சரவண சுப்பையா, மறைந்த நடிகர் மாரிமுத்து, மதுசூதன் ராவ் என்று பல நடிகர்கள் நடித்திருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் ஒரு அழுத்தமான பாத்திரத்தை கொடுத்திருக்கிறார் இயக்குனர். இந்த படத்தில் யோகி பாபுவும் இருக்கிறாரு. யோகி பாபு இந்த நாலு பேர் கூடயும் அட்ஜஸ்ட் பண்ணி கூடவே வர்றாரு. ஆனால் யோகி பாபுக்கு நிறைய பஞ்சு டைலாக் கொடுத்துருக்காரு வசனகர்த்தா பத்மநாபன். அதனால் யோகி பாபு வரும் கட்டங்கள் நல்லா கலகலப்பாக இருக்குது. மணிகண்டன் நான் சொன்ன உடனே நீங்கள் யாரோ பழைய நம்ம இப்போ ஏற்கனவே நடித்து கொண்டிருக்கிற கதாநாயகன் மணிகண் மணிகண்டன் நினைத்து விடாதீர்கள். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் மணிகண்டன். அவரும் மணிகண்டன் என்று பெயர் வைத்திருந்தாலும் மிகச் சிறப்பாக அந்த கதையினுடைய பாத்திரத்துக்கு வலுவூட்டி இருக்கிறார். மணிகண்டனுக்கு நம்முடைய பாராட்டுகள். சமீபத்தில் கூட மூன்று கதைகளை கொண்ட நிறமாறும் உலகில் வந்தது. அது கூட கொஞ்சம் பொறுமையை சோதிச்சுது. ஆனால் இந்த படம் அப்படி இல்லை. அதாவது பரபரப்பு இருக்குது, விறுவிறுப்பு இருக்குது, அண்ட் அதாவது மர்மம் இருக்குது, த்ரில்லர் இருக்குது. காமெடி த்ரில்லர் என்று வேணாலும் இந்த படத்தை சொல்லலாம். இப்போ நம்ம படம் பார்க்குற எதுக்கு போகிறோம்? வெளியில் நிறைய சோதனைகள், வேதனைகள், வருத்தம் இருக்குது. இதையெல்லாம் உள்ளே ஒரு நூற்றம்பது ரூபா கொடுத்து போனோம்னாக்கா ஃபுல்லாக அதை எரேஸ் பண்ணிவிட்டு ஒரு ஜாலியாக சிரிச்சிட்டு வரலாம் இல்லையா? அதுதான் இந்த படம். நகைச்சுவை திருவிழா, க்ரைம் த்ரில்லர், க்ரைமும் இருக்குது அதில். இந்த படத்தினுடைய க கதாநாயகர்களில் ஒருவரான சின்னாத் ஏற்கனவே அவர் படம் ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு டைரக்ஷன் நல்லாவே தெரியும். அவரும் பேசிக்கலி காமெடியன். அதனால் இந்த படத்தை காமெடியாக கொண்டு போயிருக்காரு. இது ரொம்ப சீரியஸான விஷயங்களை சொன்னாலும் காமெடியாக பொழுதுபோக்காக சொல்லியிருக்கிறாரு நடிகர் ஸ்ரீநாத். கண்டிப்பாக லெக் பீஸ் படத்தை சந்தோஷமாக போய் பார்த்துட்டு சந்தோஷமாக திரும்பி வரலாம். நகைச்சுவைக்கு கேரண்டி. நகைச்சுவை திருவிழா லெக் பீஸ். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.